வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நாம் தினசரி விளக்கேற்றும் போது செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம்தான். பொதுவாகவே பொருளாதார கஷ்டம், பண கஷ்டம் நம் அனைவருக்குமே வந்து போகக்கூடியது தான். சில சமயம் அதிகம் பண வருவாயும் இருக்கும், சில சமயம் பண தடைகளும் இருக்கும். இருப்பினும் பணம் நமக்கு எப்பொழுதும் தாராளமாக வருவதற்கு நாம் விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் நாம் எண்ணெய் திரி போட்டுவிட்டு சிறிய அளவு வெள்ளி காசோ அல்லது சிறிய அளவு கா கிராம் அளவு தங்க காசோ போட்டுவிட்டு நாம் விளக்கேற்றினோம் என்றால் ஐஸ்வர்யம் நிலைப்பதாக கூறப்படுகிறது. இது நாம் அனுபவத்தில் நன்கு உணர முடியும். முடிந்தவர்கள் நாம் எவ்வளவோ செலவு செய்கிறோம், சிறிய அளவு கா கிராமுக்கும் கம்மியாகவும் தங்க காசுகள் சிறிய அளவு கிடைக்கின்றன. அவற்றை நாம் காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ எது ஏற்றினாலும், மண் அகல் விளக்கு என்றாலும் சரி, அதில் போட்டுவிட்டு நாம் ஏற்ற வேண்டும். நாம் 4-5 விளக்குகள் ஏற்றினாலும் அல்லது ஒரு விளக்கு ஏற்றினாலும் நாம் அந்த ஒரு விளக்கிலாவது இது மாதிரி தங்க காசுகளோ வெள்ளி காசோ சிறிய அளவு போட்டுவிட்டு ஏற்றினோம் என்றால் பண கஷ்டம் வராமல் இருப்பதாக கூறப்படுகிறது. இது நம் முன்னவர்கள் காலத்திலும் செய்து வந்ததுதான். அன்றைய காலங்களில் ஒரு சிலர் நவரத்னங்களை போட்டும் விளக்கு ஏற்றுவது உண்டு, நவகிரக தோஷங்களை போக்குவதற்கு. நாம் ஆனால் இந்த வெள்ளி காசோ தங்க காசோ சிறிதளவு போட்டு ஏற்றினாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதை நாம் ஒவ்வொருவரும் அனுபவத்தில் உணரலாம். பொதுவாக நாம் நல்ல எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது சிறப்பு தான். அதில் ஒரு துளி அளவு நெய்யும் நாம் சேர்த்து கொண்டால் அது அதிசிறப்பாக கருதப்படுகிறது. நாம் தினசரி நெய் விளக்கு ஏற்றுவது என்பது சற்று கடினமே. காரணம், நெய் விலை மிக அதிகமாக இருப்பதாலும் நாம் நல்ல நெய் விளக்கில் ஒரு துளி அளவு நெய் சேர்த்து கொண்டும் ஏற்றலாம். அல்லது வெள்ளி செவ்வாய் ஆகிய நாட்களில் மட்டும் நாம் நெய் விளக்கு ஏற்றிக்கொள்ளலாம். எதில் நாம் தீபம் ஏற்றினாலும் அதில் இந்த வெள்ளி காசோ அல்லது ஒரு சிறிய அளவு தங்க காசோ போட்டு ஏற்றி வந்தோம் என்றால் நம் பண கஷ்டம் தீர்வதோடு வீட்டில் சுபகாரிய தடைகளும் விலகுவதாக கூறப்படுகிறது. நாம் அனைவரும் இதை செய்து பார்த்து சகல நன்மைகளும் பெற்று வாழ்வோம். நன்றி, வணக்கம்.